ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கம்பு சோறு தான். நாட்டு கம்பு வாங்கிட்டு வந்தேன். அதை வாங்கிட்டு வந்து மிளகட்டி வச்சேங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ம், எப்படி இருக்கு பாருங்கள். மிளகட்டி வச்சேன், அது நல்லாவே வந்திருக்கு. கம்பு சோறு ஆக்க தான். என்னங்க, இப்படி செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. சும்மா வாங்கி அப்படியே சமைக்காமல் காலையில் ஊற வச்சு நைட்டு வந்து நீங்கள் முளை கட்டி வச்சுருங்க. இது மாதிரி முளை கட்டி வச்சுட்டு நீங்கள் கம்பு சோறு ஆக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதை எடுத்திருக்கேன், முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். சொல்லப்போனால் இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளரு. நீங்கள் எதால் அளந்துக்கிட்டாலும் சரியாக அளந்துக்குங்க. அளந்துக்கு உங் எனக்கு அளவு முறை தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு அளவு முறைக்காக தான் நான் சொல்கிறேன். கிராம் கணக்கில் பார்த்தா முந்நூறு கிராமு. இது டம்ளரில் பார்த்தா இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் இருக்குது. சரிங்களா? அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த டம்ளரால் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி இதில் போட்டுக்கிட்டு நீங்கள் கம்பு சோறு ஆக்குங்க, சூப்பராக இருக்கும். இருங்க, நான் அரைச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கங்க. அரைச்சி ஒரு சட்டியில் போட்டு தண்ணி உங்களுக்கு அஞ்சு டம்ளர் அளந்து ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு கை விடாமல் கரைங்க. கரைச்சி நல்லா பச்சை மிளகா, மோர், வெங்காயம் வெட்டி போட்டு நீங்களும் சாப்பிடுங்க. சரிங்களா? சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. சமைச்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்டு, ரெடி ஆயிடுச்சு. எப்படி கொதிக்குது பாருங்கள்.